எங்கள் வீட்டுக்காரு சிங்கமாக மாற போகிறாரு. அதை கொஞ்சம் பாருங்கள் நீங்கள். ஏங்க,
என்னங்க?
என்ன பண்ணிட்டுக்கிறீங்க?
செல்லு பார்த்துன்னு இருக்கேன். வேற என்ன பண்ணின்னு இருப்பேன்?
செல்லு பார்த்துட்ருக்கீங்களா? சரிங்க, நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு அர்ஜென்ட்டா ஒரு 1500 ரூவா கொடுங்க, சண்டே தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ. என்ன டென்ஷன் ஏத்தாத சொல்லிட்டேன் நான். உனக்கு இவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன் நான். ஆவுனா ஃப்ரெண்டுங்களுக்கு காசு கேட்டுன்னு இருக்க. இங்க என்ன சும்மாவா வருது காசு?
ஞாயிற்றுக்கிழமை தராராங்க.
ஞாயிற்றுக்கிழமை தரட்டும், திங்கக்கிழமை தரட்டும், என்னாலாம் முடியாது.
மனிதர்களுக்குள்ள மனிதர் ஒரு சின்ன ஹெல்ப்பு தானே.
நீ போய் பண்ணு, என்னாலாம் பண்ண முடியாது. எப்ப பார்த்தாலும் வார வாரம் இது ஒரு தொல்லையா இருக்கு உங்ககிட்ட.
நீங்கள் வீட்டுக்காரன்றதுனால தான் மதிச்சு உங்ககிட்ட கேட்குறேன். நான் வீட்டுக்காரா இருந்தால் காசு என்கிட்ட இருந்தால் நானே கொடுக்க மாட்டேனா?
என்கிட்ட இல்ல, நான் கொடுக்கவும் மாட்டேன்.
காசு வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறது மிகப்பெரிய தப்பு.
பரவாயில்ல.
கடவுள் இதுதான் சொல்கிறாரா?
கடவுள் வந்து இருக்கிறதையும் கொடுத்துட்டு வந்து உட்கார சொல்லல. உங்ககிட்ட இருக்கிறத பாதி குடுக்கலாம்னு தான் சொல்லியிருக்காரு.
கடவுள் என்ன சொல்கிறாரு? சிட்டுக்குருவியை பாருங்க, அது விதைக்கிறதும் இல்லை, அறுவடை செய்கிறதும் இல்லை, ஆனால் அதுக்கு வந்து தீனி வருது இல்லை, உணவு, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
உனக்கு தேவையானதை வச்சுட்டு மீதி அடுத்தவங்களுக்கு கொடுத்துரு, அடுத்தவங்க பொருளையும் ஆசைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
1500 ரூபா கொடுங்கன்றேன்.
என்கிட்ட இல்லன்னு, என்கிட்ட இல்ல, சுத்தமா கிடையாது காசு, போ.
என்ன தவம் செஞ்சு புட்டோம்,
சும்மா பாடின்னு இருக்காத சொல்லிட்டேன் நான். என்ன வெறுப்பேத்துறதே உனக்கு வேலையா?
கணவராக ஆயிப்புட்டோம், 10 காசு கையில இல்லாம திரியிறோம், பைத்தியம் புடிச்சு கணவராக அலையிறோம். Very very bad.